திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரியில் திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட தலைவர் எஸ் சுந்தரம் தலைமையில் பொன்னேரி நகர தலைவர் எஸ் பாலாஜி ஏற்பாட்டில் மும்மொழி கொள்கைக்கு ஆதரவை தெரிவித்து கையெழுத்து இயக்கம் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் தேசிய செயற்குழு உறுப்பினர் ஆர் எம் ஆர் ஜானகிராமன், அரசு தொடர்பு பிரிவு மாநில தலைவர் பாஸ்கரன், முன்னாள் பாராளுமன்ற வேட்பாளர் தாமரை சோமு, அரசு தொடர்பு பிரிவு மாநில செயலாளர் ஆர் சி பாலாஜி, மாநில எஸ்சி அணி செயலாளர் அன்பாலயா சிவகுமார், மண்டல் பொறுப்பாளர் நந்தன், மாவட்ட துணைத் தலைவர் கோட்டி, மாவட்ட பொருளாளர் கேஜிஎம், முன்னாள் நகர தலைவர் சிவகுமார் மற்றும் மாவட்ட துணைத் தலைவர்கள் அத்திப்பட்டு மகாலட்சுமி, பரமானந்தம், ஊடகப் பிரிவு தலைவர் வள்ளூர் கோகுலகிருஷ்ணன், பொருளாதார பிரிவு பொறுப்பாளர் தினகரன் உள்ளிட்ட மாவட்ட நிர்வாகிகள், மண்டல் தலைவர்கள், நகர நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். அதேபோன்று திருவள்ளூர் கிழக்கு மாவட்டம் மீஞ்சூர் மேற்கு ஒன்றியம் மற்றும் மீஞ்சூர் பேரூராட்சி சார்பில் மும்மொழி கொள்கைக்கு ஆதரவு வேண்டி பொதுமக்களிடம் மீஞ்சூர் பஜார் வீதியில் கையெழுத்து பிரச்சாரம் நடைபெற்றது. திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட தலைவர் எஸ் சுந்தரம் தலைமையில் தேசிய செயற்குழு உறுப்பினர் ஆர் எம் ஆர் ஜானகிராமன் முன்னிலையில் மும்மொழி பிரச்சாரம் மீஞ்சூர் பஜார் மற்றும் முக்கிய வீதிகளில் கையெழுத்து பேரியக்கமாக நடைபெற்றது. மீஞ்சூர் மேற்கு ஒன்றிய தலைவர் வருண்காந்தி, ஒன்றிய பேரியக்க பொறுப்பாளர் ஏ எஸ் விஷ்ணுகுமார், மாவட்ட பேரியக்க பொறுப்பாளர் பரமானந்தம் ஆகியோர் உடன் சென்று பேரியக்க ஏற்பாடுகளை செய்தனர். மாநில எஸ்சி அணி பிரிவு துணைத் தலைவர் அன்பாலயா சிவகுமார், தாமரை சோமு, முன்னாள் ஒன்றிய தலைவர்கள் சிவராஜ், பரணிதரன் மற்றும் பாஜக நிர்வாகிகள் இருசப்பன், தங்கமணி, முன்னாள் இந்நாள் நிர்வாகிகள் இதில் கலந்து கொண்டு பிரச்சாரத்தில் ஈடுபட்டனர்.
சமக்கல்வி, சமக்கல்வி.